வணக்கம், Galaxy export zone, உங்கள் கிருஷ்ணன். எக்ஸ்போர்ட்ல பல ப்ராடக்ட் சம்பந்தமான ஏற்றுமதிக்கான அடிப்படையான தகவல்கள் எங்களுடைய Galaxy export zone YouTube சேனல்ல நிறைய தகவல்கள் அதில் கொடுத்துருக்கோம். பல பேர் அது சம்பந்தமான அடிப்படையான தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டு முழுமையான விவரங்கள் எங்ககிட்ட நேரடியாகவே வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க. வர முடியாதவங்க ஆன்லைன் மூலமாகவும் பென்டிரைவ் பேக்கேஜ் மூலமாகவும் ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஷிப்மெண்ட் வரைக்கும் அவங்களுக்கு தொடர்ந்து ஆலோசனை கொடுத்துட்டு அவங்க ஷிப்மெண்ட் வரைக்கும் உள்ள அத்தனை டாக்குமெண்டேஷன்ஸும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஷிப்மெண்ட் வரைக்கும் ஆலோசனையும் நாங்கள் இலவசமாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி உங்க பொருளுக்கான ஏற்றுமதிக்கான தகவல்களோ அல்லது அது சம்பந்தமான ஏற்றுமதிக்கான பயிற்சி, ஆலோசனை, License ப்ராசஸ் தேவைப்பட்டால் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காக எல்லா விஷயமும் நாங்கள் செய்து தருகிறோம். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் ஏற்றுமதி, ஒரு பொருளுக்கான ஏற்றுமதி தகவல்கள் நம்ம பார்க்க போறோம். அது என்ன பொருள் அப்படின்னா எள். ஸோ எள் ஏற்றுமதியை பத்தி சில முக்கிய தகவல்கள் நம்ம பார்க்கலாம். ஸோ எள் ஏற்றுமதி பண்ணணுமா என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற விவரங்கள் பார்க்கலாம். So SESAME exports. Okay, so இந்த வீடியோல நம்ம வந்து எள் ஏற்றுமதி பத்தி என்னென்ன தகவல்கள் பார்க்க போறோம் அப்படிங்கிறத ஒரு கிளாஸ் நீங்க கேட்க போறீங்க. ஒண்ணு வந்து நம்ம வந்து எள் வந்து எந்தெந்த நாடுகள்ல அதிகமாக EXPORT ஆகுது, அதிகமாக உற்பத்தி ஆகுது, இந்தியாவை பொறுத்தளவுல எந்தெந்த மாநிலங்கள்ல எள் ஏற்றுமதி மற்றும் உற்பத்தி அதிகமாக நடக்குது, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்தியாவை பொறுத்தளவு எந்தெந்த மாநிலங்கள்ல பார்க்கறது மட்டும் இல்லாம தமிழ்நாடை பொறுத்தளவுல எந்தெந்த மாவட்டங்கள்ல அதிகமாக உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி நடக்குது, இங்க இருந்து எள் வந்து எந்த தரத்துல EXPORT ஆகுது, என்ன வெரைட்டியான எள் வந்து அதிகமாக ஏற்றுமதிக்கு கேட்கறாங்க, எந்தெந்த நாடுகள் அது நம்ம நாட்டில இருந்து எள்ளை வந்து இறக்குமதி பண்றாங்க அப்படிங்கிற தகவல்களும் பார்க்க போறோம். ஸோ எந்தெந்த மாவட்டத்துல, தமிழ்நாடை பொறுத்தளவு எந்தெந்த மாவட்டத்துல எள் வந்து உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி நடக்குது, எந்த மாதிரியான குவாலிட்டியில எள்ளை வந்து EXPORT பண்றாங்க, இறக்குமதியாளர்கள் இது எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கிற பல தகவல்கள் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஓகே, ஸோ ஒவ்வொரு விஷயமா நம்ம பார்க்கலாம். ஸோ எள் ஏற்றுமதியை பத்தி சில தகவல்கள். ஸோ எள் ஏற்றுமதியை பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலிருந்து அதிகமாக ஏற்றுமதி நடந்தாலும் உலக அளவில் பார்க்கும்போது அதிகமாக ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடு என்னன்னா சூடான். இந்த சூடான் வந்து அதிகமாக எள் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில மிக சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க. இரண்டாவது இடத்துல உலக அளவில் இந்தியா தான் இருக்கு எள் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில.
ஸோ சூடான் முதல் இடத்துல இருக்கு, இரண்டாவது இடத்துல இந்தியா இருக்கு, மூன்றாவது மற்றும் நான்காவது இடம் பார்த்தீங்கன்னா நைஜீரியா, பர்மா, தான்சானியா இந்த நாடுகள் அதனுடைய உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில அடுத்தடுத்த கட்டத்துல வராங்க. ஸோ இந்தியா வந்து இரண்டாவது இடத்துல இருந்தாலும் இந்தியாவில் உள்ள எந்தெந்த மாநிலங்கள் அதிகமாக எள் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி நடக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா குஜராத், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால், மத்திய பிரதேஷ், தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், ஒரிசா, ஹரியானா, பஞ்சாப் இந்த மாநிலங்கள்ல அதிகமாக எள் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி மிக சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து எள் உற்பத்தி வந்து எந்தெந்த மாநிலங்கள்ல நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், சேலம், தருமபுரி, திருவண்ணாமலை இந்த மாவட்டங்கள்ல அதிகமாக உற்பத்தி நடக்குது. எள் உற்பத்தி வந்து தமிழ்நாடை பொறுத்தளவுல இந்தந்த மாவட்டங்கள்ல அதிகமாக நடக்குது. ஸோ எள் ஏற்றுமதி பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு சில யோசனைகள் இருந்தால் இந்த மாவட்டத்தில் நீங்க வந்து வேற மாவட்டங்கள்ல இருந்தீங்கன்னா இந்த மாவட்டத்திலிருந்து நீங்க ப்ரொக்யூர் பண்ண முடியும், அதாவது கொள்முதல் பண்ண முடியும். அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு ஏற்றுமதி செய்யலாம் நினைச்சீங்கன்னா எள் ஏற்றுமதியிலும் மிக கவனம் செலுத்தலாம். ஓகே, ஸோ இந்த எள் ஏற்றுமதியை பொறுத்தளவுல அதோடைய குவாலிட்டி எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எள் வந்து பார்க்கறதுக்கு முதல் வந்து அதோடைய கலர். ஸோ கருப்பு எள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி EXPORT ஆகுது. இரண்டாவது வெள்ளை எள், அதாவது ஒயிட் SESAME அப்படின்னு சொல்லக்கூடிய SESAME சீட் அப்படிங்கிறது அதுவும் EXPORT ஆகிட்டு இருக்கு. இன்னொரு வெரைட்டி வந்து பழுப்பு கலர், அதாவது கிரே கலர்ல இருக்கக்கூடிய எள்ளும் EXPORT ஆகுது. ஸோ உங்களுக்கு எந்த நாடுகள்ல இருந்து எந்த வெரைட்டி கலர் SESAME சீட் கேட்குறாங்களோ அதை நீங்க EXPORT பண்ணலாம். So white, black and grey, so மூணு டைப் ஆஃப் எள்ளு வந்து அதிகமாக உற்பத்தி நம்ம தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு அதிகமாக எந்த நாடுகளில் எந்த மாதிரியான வெரைட்டி கேட்குறாங்களோ அதை நீங்க ஏற்பாடு செய்யலாம். ஸோ எள் ஏற்றுமதியை பொறுத்தளவு குவாலிட்டியை பொறுத்தளவில் அதில் எள் வந்து ஆயில் கண்டென்ட் அதிகமாக இருக்கணும். அதோட ஆயில் கண்டென்ட்டை வந்து தரம் பிரிக்கிறாங்க. ஸோ எள்ளு வந்து பெரும்பாலும் வந்து ஆயில் எடுக்கிறது தான் யூஸ் பண்றதுங்கிறதுனால ஆயிலோட கண்டென்ட் அதுல எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத லேப் டெஸ்ட் மூலமா அதை ப்ரூவ் பண்ணி நம்ம கொடுக்கணும். ஸோ லேப் சர்டிபிகேட் அவசியம். அப்புறம் வந்து எள்ளு வந்து உங்களுடைய கலர் வந்து கரெக்டாக அந்த என்ன கேட்குறோம் அந்த கலர் இருக்கணும். அப்புறம் வந்து தூசி, அந்த குப்பை இந்த மாதிரிலாம் எதுவும் கலந்துருக்கக்கூடாது. பொக்கு எள் சொல்லக்கூடிய, அதாவது எள்ளு வந்து உடைச்சு பார்த்தா அதில் ஒன்றும் இருக்காது. ஸோ பொக்கு எள்ளுன்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான விஷயங்களும் அந்த எள் EXPORTல இருக்கக்கூடாது. அப்படியே இருந்தாலும் பொருட்கள் அதுக்கான பர்சன்டேஜ் கொடுத்துருவாங்க. இத்தனை பர்சன்டேஜ் வந்து இவ்வளோ குவான்டிட்டியில இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கலாம்ங்கிற ஒரு அளவு இருக்கு. ஏன்னா ரொம்ப நம்ம பெரிய அளவுக்கு நம்ம ஷார்ட்டிங் பண்ண முடியாததுனால பொக்கு எள்ளோட கண்டென்ட்டோட பர்சன்டேஜ் இவ்வளோ இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் நம்ம இருக்கணும். அதற்கு மேலே வந்து பொக்கு எள் கலந்துருக்கக்கூடாது, தூசி அதிகமாக தூசி இருக்கவே கூடாது, குப்பைகள் கலந்துருக்க கூடாது. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு ஷார்ட்டிங் மிஷின் மூலமா வச்சு அதை பிரித்து எடுக்கணும். நம்ம எள்ளை வந்து நம்ம உற்பத்தி செஞ்ச இடத்துல இருந்து வாங்கிட்டு வரும்போது பல விஷயங்கள் கலந்துதான் இருக்கும். ஏன்னா விவசாயிகள் வந்து பண்ணும்போது பல விஷயங்கள் கலந்துதான் இருக்கும். அதை வந்து நாம் தரம் பிரிக்க வேண்டும். தூசி துகள்களை வந்து நம்ம எடுத்துடணும். கல் இருக்கும், மண் கல் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடாது. ஸோ அதனால இதை வந்து நம்ம ஒரு கவனம் செலுத்தி தான் இதை ஒரு ப்ராசஸிங்க்கு அப்புறம் தான் நம்ம ஏற்றுமதிக்கு நம்ம இது வந்து டைரக்டாவே எல்லாமே நம்ம அனுப்ப முடியும். விவசாயிகிட்ட வாங்கி உடனே நம்ம பேக் பண்ணி மூடையா போட்டு நம்ம அப்படிலாம் அனுப்பிட முடியாது. எடுத்துட்டு வந்து நீங்க ஒரு ப்ராசஸிங் மூலமா பண்ணி அதோட தூசியை நீக்கணும், மண்ணை நீக்கணும், பொக்கு எள் இந்த மாதிரி விஷயங்கள மேக்சிமம் பர்சன்டேஜ் நீக்கிடணும். நீக்கிட்டு தான் நீங்க தரமான எள்ளு தான் நீங்க அனுப்பணும். அதற்கு மேல வந்து ஸ்மெல் ரொம்ப முக்கியம். எள் வந்து வந்து அதோடைய மனம் ரொம்ப முக்கியம். அதை எடுத்து அதை ஸ்மெல் பண்ணி பார்க்குறோம். அதோட வேற அதாவது சம்பந்தம் இல்லாத ஒரு அருவருக்கத்தக்க மனங்கள் எதுவும் இருக்கக்கூடாது. ஸோ நல்ல மனமாக இருக்க வேண்டும். ஆயில் கண்டென்ட் தெளிவாக இருக்க வேண்டும். அதில் எடுக்கக்கூடிய ஆயில் வந்து காரம் இல்லாமல் கசப்பும் இல்லாமல் இருக்கணும். அதை நம்ம எள்ளை வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்தா நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தா நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். காரல் இருக்கக்கூடாது, கசப்பு தன்மை இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரியான எள் வெரைட்டி வந்து தேர்ந்தெடுத்து நம்ம ஏற்றுமதிக்காக நாம் தேர்வு செய்ய முடியும். ஸோ இது வந்து குவாலிட்டி ஸ்ட்ரக்சரில் நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம். பேக்கேஜிங் அதை விட ரொம்ப கவனம் செலுத்தணும். எந்த கண்ட்ரிக்கு எந்த மாதிரியான பேக்கேஜிங் கேட்குறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த பேக்கேஜிங் ரொம்ப முக்கியம். ஸோ பேக்கேஜிங் நீங்கள் கவனம் செலுத்தி நீங்கள் அதை EXPORT பண்ணலாம். ஸோ இது என்னென்ன மாதிரியான இண்டஸ்ட்ரிக்கு வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bakery industry, oil industry, அப்புறம் சாக்லேட் இண்டஸ்ட்ரி, ஐஸ்கிரீம் industries, அப்புறம் ஃபுட் செக்டார்ஸ். ஃபுட்டுக்கு வந்து பல ப்ராடக்ட் தயார் பண்ணுறதுக்கு இன்கிரீடியன்ஸாக இந்த எள் பயன்படுத்துறதுனால ஸோ ஃபுட் செக்டாரில் நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்த முடியும். அப்புறம் ஃபார்மசூட்டிக்கல், மருந்து துறை, சித்தா, ஆயுர்வேதா இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி எள்ளை வந்து ஒரு மூலப்பொருளாகவும் இன்கிரீடியன்ஸாகவும் பயன்படுத்தக்கூடிய சூழல் அதிகமாக இருக்கு. அதிகமாக இறக்குமதி பண்ணக்கூடிய செக்டார் வந்து ஆயில் இண்டஸ்ட்ரி தான். ஸோ எள்ளு வந்து ஆயில் இண்டஸ்ட்ரிக்கு அதிகமாக அனுப்பிக்கிட்டு இருக்காங்க SESAME OIL எடுக்கிறதுக்கு. ஸோ அதற்கு தகுந்த மாதிரி அவங்க என்ன குவாலிட்டி கேட்குறாங்களோ அதை நம்ம அனுப்பி அதற்கான விஷயங்களை நம்ம பெற முடியும், ஆர்டர்ஸ் எடுக்க முடியும். ஸோ இந்தந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து அதிகமாக இறக்குமதி இதுக்காக வாங்குறாங்க அப்படிங்கும்போது எந்தெந்த நாடுகள் நம்ம கிட்ட இருந்து வாங்குறாங்க அதிகமாக இறக்குமதி செய்யக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுஎஸ்ஏ, சைனா, ரஷ்யா இந்த நாடுகள் அதிகமாக நம்ம நாட்டில இருந்து இறக்குமதி பண்றாங்க. இன்னும் யுஎஸ்ஏ, சைனா, ரஷ்யா தவிர்த்து சவுத் கொரியா, யுஏஇ, அரபு நாடுகள் நம்ம நாட்டிலிருந்து எள் அதிகமாக இறக்குமதி பண்றாங்க. அப்புறம் சைனா, அப்புறம் இஸ்ரேலு, ஈராக்கு, வியட்நாம் இந்த நாடுகளும் நம்ம நாட்டிலிருந்து அதிகமாக இறக்குமதி பண்றாங்க. இன்னும் பல நாடுகள் இருக்கு. நம்ம வந்து குறிப்பிட்ட நாடுகள் தான் நம்ம அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கொடுக்க முடியும். இன்னும் பல நாடுகள் வேணும்னா அதற்கான டேட்டா பேஸ், EXPORT data base வாங்கி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எள் EXPORT பண்ணணும்னு நீங்க விருப்பப்பட்டால் ஜிஎஸ்டி எடுக்கணும், இம்போர்ட் EXPORT License எடுக்கணும். அதற்கப்புறம் Indian Oil Seeds and Produce Export Promotion Council அதுல மெம்பர்ஷிப் பண்ணிட்டு தான் நம்ம பண்ண முடியும். ஆயில் சீட்ஸ் எது பண்றதா இருந்தாலும் நாம் அதுல மெம்பர்ஷிப் பண்ணணும். அதற்கான அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸை கொடுத்து ப்ரூஃப் கொடுக்கணும். லேப் சர்டிபிகேட் ரொம்ப முக்கியம். லேப் சர்டிபிகேட் முக்கியம். FSSAI அப்படிங்கிற சர்டிபிகேட் அவசியம். ஸோ எள் ஏற்றுமதி செய்யறதாக இருந்தால் நீங்க இதுல விஷயங்கள் மேலும் இன்னும் பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க ட்ரை பண்ணுங்க. இதற்கான விஷயங்கள் மேலும் தேவைப்பட்டால் எங்களுக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்னும் அடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு ப்ராடக்ட்ஸை நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.